நாம் கவனிக்க வேண்டிய ஒரு குறிப்பு என்னவென்றால், பிற்காலத்திலே இடுக்கம் சுருக்கம், கான்ட்ராக்ஷன் அண்ட் கான்ட்ரிக்ஷன் என்று சொல்லப்படுகிற இடத்திற்கு அது கொண்டு வரப்படும் என்பதை மேசியா மத்தேயு 7:13-14 சொல்லியிருக்கிறார். That's where we have to end up. இன்றைக்கு ஜனங்கள், oh what a big building, எவ்வளோ ஜனம், பில்டிங், என்னுடைய கட்டடத்தை பார், எங்களுடைய கூட்டங்களை பார், well good, but the concern is, ஆனால் கருத்து என்னவென்றால், குறிப்பு என்னவென்றால், வேதனை என்னவென்றால், மேசியா சொல்கிறார், there will be a contraction and constriction, சுருக்கமும் நெருக்கம். அதை வசந்த வாசி 7:13-14 வாசிக்க கேளுங்க. மத்தேயு.
இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள்.
ம்
கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர்.
ம் ம் ம்
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது.
இடுக்கம் நெருக்கம் என்பதுதான் கான்ட்ராக்ஷன் அண்ட் கான்ட்ரிக்ஷன், சுருக்கிக் கொள்வது, நம்மை ஒடுக்கிக் கொள்வது. இது கொடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிப்பாக இருக்கிறது.